ஊருக்கு வந்ததுல இருந்து ரொம்ப நாளாக வெளியே போகலான்னு யோசித்து கடைசியாக போன இடம்தான் பீச்சு. இது என்ன ஒரு பீச்னு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு வெளியே போகவே தோண மாட்டுது. ஆனால் பசங்க விடுவாங்களா? சரி பீச்சுக்காவது போகலாமேன்னு தான் கிளம்பினோம். என்னோட பசங்க பீச்சுக்கு வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். அவங்களுக்கு செம்ம ஜாலி. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் தண்ணியில் செமையாக ஆட்டம் போட்டாங்க. நாங்களும் இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு தள்ளி போட்டு ஒரு வழியாக இன்னைக்கு தான் பீச்சுக்கு கிளம்பினோம். நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே மணி நாலு ஆயிடுச்சு. அங்கே போய் சேர்றதுக்கு மணி அஞ்சரை ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியிருந்துருக்கலாம், ஏன்னா டைம் போனதே தெரியல. நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே டீ, சுண்டல், கார்ன் எல்லாமே எடுத்துகிட்டு போனதுனால கொஞ்ச நேரம் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பசங்களை கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும்போது மணி எட்டு ஆயிடுச்சு. இது என்ன ஒரு பீச்னா சாமியார்பேட்டை பீச்சு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாங்கள் போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பரங்கிப்பேட்டையில் இருந்து பத்து கிலோமீட்டர் உள்ளார போகணும். பரங்கிப்பேட்டைனாலே ஃபேமஸ் ஹல்வா தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த பக்கம் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.